இந்த அழகிய கொம்புகளை உடைய காரி கன்று மாடு, கன்று பார்த்திங்கன்னா கெடாரி கன்று. இந்த கன்று இந்த மாட்டோட சிவா பாறைப்பட்டியிலேருந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருக்காங்க. நல்லா அழகிய கொம்புகளை உடைய ஒரு அழகிய காரி. இது வந்து கறக்க கறவைக்கு பார்த்திங்க அப்படின்னா காலெல்லாம் அணைக்க வேண்டியது இல்லையாமா, அப்படியே கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண், அலைபேசி எண்ணை நான் வந்து இது மேலேயே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. கறவை திறன் பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி விலை அப்படின்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து விலை சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அழகிய கொம்புகளை உடைய ஒரு காரி, கொஞ்சம் மறை இருக்குது. கன்று பார்த்திங்கன்னா கெடாரி கன்று.